பேரணாம்பட்டு தெற்கு ஒன்றியம் சாத்தம்பாக்கம் ஊராட்சியில் திமுக கழக புதிய உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி நடந்தது. இந்நிகழ்ச்சிக்கு ஒன்றிய கழக பொறுப்பாளர் எம் டி சீனிவாசன் தலைமை தாங்கினார். குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புதிய உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தொகுதி மேற்பார்வையாளர் டேம் வெங்கடேசன், மாதனூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர் சாந்தி சீனிவாசன், ஒன்றிய அவைத் தலைவர் சிவக்குமார், துணைச் செயலாளர் சேகர், மாவட்ட பிரதிநிதி பொன் ராஜன் பாபு, ஊராட்சி மன்ற தலைவர்கள் கலாவதி புருஷோத்தமன், சர்மிளா மூர்த்தி, ஷோபனா நவீன்குமார், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் திருக்குமரன், கார்த்தி, முத்து, மஞ்சுளா பரசுராமன், இளைஞரணி அமைப்பாளர் சிலம்பரசன் மற்றும் துணை அமைப்பாளர் கிளைக்கழகச் செயலாளர்கள் பிரதிநிதிகள், முன்னாள் இந்நாள் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
சேர்க்கை சேர்த்திடுவோம். உறுப்பினர் சேர்க்கை சேர்த்திடுவோம். அனைவரின் சம்மதத்துடன் அனைவரும் சம்மதத்துடன் இல்லந்தோறும் சென்றிடுவோம். இல்லந்தோறும் சென்றிடுவோம். கழக அரசின் சாதனைகளை இல்லந்தோறும் சென்று ஓரணியில் தமிழ்நாடு கழக தலைவர் தலைமையிலே கழக தலைவர் தலைமையிலே அனைவரின் இல்லம் சென்று நமது கழக அரசின் சாதனைகளை எடுத்து சொல்லி எடுத்து சொல்லி உறுப்பினராக சேர்த்திடுவோம், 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 சேர்த்திடுவோம். ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு. உறுப்பினர் சேர்க்கை சேர்த்தி.